அக்கா, நீங்கள் எத்தனை வருஷமாக்கா ஏலக்காய் வந்து பறிச்சிட்டு இருக்கீங்க?
ஆ. நாங்கள் 20 வருஷமாக பறிக்கிறோம்.
20 வருஷமா பறிச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, இப்போ ஏலக்காயில் வந்து பிஞ்சு எது முத்துனதுன்னு எதுன்னு எப்படிக்கா தெரிஞ்சுக்கிறது?
இந்தா காமிக்கிறேன். இது வந்து முத்துன காய்.
இது வந்து முத்துனது.
இது முத்துனது.
ஆ ஆ எதுக்கா?
இது வந்து பிஞ்சு முனியில் இருக்கிறது. இது முத்துனது, முனியில் இருக்கிறது வந்து பிஞ்சு.
ஆ ஆ ஆ ஆ இப்போ சின்ன சைஸ்லாம் வந்து பிஞ்சு, பெருசு வந்து முத்துனது.
பெரியது பூரா பழம் முத்துனது.
அதிகமாக பயன்படுத்துறது எதுக்கா?
அதிகமாக பயன்படுத்துறது இந்த ரெண்டு காய் மட்டும், இந்த முத்துனது மட்டும்.
ஆ முத்துனது முத்துனது. ஆ
இதை வந்து 60 நாள் கழிச்சு வந்து எடுக்கிறது.
ஆ 60 நாள் கழிச்சு.
ஆமாம்.
ஆ ஓகே. இது வந்து ஏலக்காய் வந்து செடி இருக்குல்ல, இது வந்து எத்தனை வருஷம் வரைக்கும் வளரும் இருக்கும்க்கா?
அதே 20 வருஷம் வரைக்கும் இருக்கும்.
20 வருஷம் வரைக்கும்.
அது பராமரிக்கிறதுலே இருக்குது.
இப்போ ஏலக்காய் அறுவடை செய்யணும்னா எவ்வளோ நாள் கழிச்சு அறுவடை செய்யணும் செடி நட்டதுக்கப்புறம்?
செடி நட்டதுக்கப்புறம்
ம்
செடி நட்டதுக்கப்புறம் வந்து 2 வருஷம் ஆகும்ப்பா.
2 வருஷம் செடி நட்டு.
2 வருஷத்தில் காய் வந்துடும்.
இது எப்படிக்கா விதையா என்ன மாதிரி?
விதையில இல்லைப்பா, இந்த சிம்பு வந்துருக்குல்ல, இதுலதே ஒரு சிம்பு இதோட 2 வைப்பாங்க.
ஆ ஆ ஆ இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ பயிர் வைக்கிறீங்கல்ல?
வச்சு அப்படியே வந்தோம்னா இதே மாதிரி நிறையா செடி வந்து. பயிர் வைக்கிறது வந்து இந்த 2 தட்டை மட்டும்தான் வைப்பாங்க ஒரு சிம்போட.
ஆ இந்த தட்டை மட்டும் வைப்பீங்க.